ஆஹ் வாழ்க வளமுடன். பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இனிமையான ஆஹ் பகல் வேளையிலே உங்கள் அனைவரையும் மிக்க அன்போடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்திக் கொள்வதிலும் வணங்கிக் கொள்வதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆஹ் தொடர்ந்து நீங்க எல்லாம் இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ல மனவளக்கலையை பற்றி தெரிந்து கொண்டாலும் அது நமக்கு ஒரு வாழ்க்கை கலையாக உபயோகமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. நம்ம எந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு அது எவ்வாறு பயன் தருகிறது அப்படின்னு பார்க்கணும். அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவை வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்தி வெற்றி பெறுவது, அமைதியாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வது, இந்த மூணு தான் வாழ்க்கையில இருக்கு. நம்ம செய்யற செயல்ல வெற்றி அடையணும், அதன் மூலம் ஒரு அறிவை பெற்று அமைதியாக வாழணும், நம்ம சார்ந்து இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்படி ஒரு கல்வி தான், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி தான் நம்முடைய மனவளக்கலை அப்படின்னு சொல்றது. அதுல இன்னைக்கு வந்து வீட்டின் காந்த களம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பொதுவா வீடு வந்துதான் நமக்கு ஒரு நம்முடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நமக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கறது வந்து வீடு தான். அப்போ நம்ம சில பேர் சொல்றாங்க வீட்டுக்கு ஏன்டா போறான்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இருபத்தஞ்சு சதவீத பேருக்கு இருக்கும். எப்படா வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கும். எப்போ அந்த வீட்டினுடைய ஒரு வேல்யூ, மதிப்புன்னு சொல்ல முடியாது, அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த வீட்டை பற்றிய ஒரு நெருக்கம் எப்போ நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா, நீங்க உங்க வீட்டுல இருந்து வெளியூர் போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, போகும்போது நல்லா இருக்கும், அல்லது டூர் போயிருப்பீங்க, இல்லாட்டா ஏதோ ஒரு விஷயமா வெளியூர்ல போய் ரெண்டு நாள் தங்கி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முடிஞ்ச பிறகு எப்படா நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம வீட்டுல வந்து இருக்கலாம் அப்படின்னு ஒரு மனோநிலை பொதுவா எல்லாருக்கும் கிரியேட் ஆயிடும். அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க உலகத்துல எந்த இடத்துல சுத்தினாலும் எங்கெல்லாம் போனாலும் நம்ம வீட்டுல வந்து நம்மளுடைய சேரு அல்லது நம்முடைய கட்டில அல்லது நம்முடைய கிச்சன்ல அதை பயன்படுத்துறது போல ஒரு சுலபத்தன்மை இல்லை, ஒரு சுகத்தன்மை இல்லை. அப்ப வீடு வந்து நம்முடைய வாழிடம். அத்தியாவசிய தேவைகள் மூணுல உணவு, உடை, இருப்பிடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டானது.
அப்ப அந்த இருப்பிடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம வாழும்போது நம்மளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க அளவுக்கு அந்த வீட்டினுடைய அமைப்பு இருக்கணும். அப்ப வீட்டினுடைய காந்த களம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், பேசுறது அலை அலையாக வந்து உங்க காதுகளை வந்து அடையுது. இது எப்படி வருது? நான் இங்க எந்த கனெக்ஷனுமே கிடையாது. நான் தனியா இருந்து செல்போன்ல பேசுறேன். செல்போனுக்கு எனக்கும் எந்த நேரம் உட்கார்ந்து இருக்கிறேன். அப்ப நான் பேசுறது ஒரு அலையாக வந்து செல்போன்ல வந்து அப்புறம் அந்த லிங்க்ல இணைஞ்சு அந்த லிங்குக்குரிய கம்பெனிக்கு போய் அங்கிருந்து யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவ்வளோ இடத்துக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சில அது வந்துட்டே இருக்கு. ஒரு ஃப்ரீக்குவன்சி, இந்த லிங்குக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி. வீட்டுல அலை இயக்கம்னு ஒண்ணு இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரு காந்த களம் இருக்கு. இப்போ நீங்க உங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கீங்க, டிவி ஆன் பண்றீங்க, உங்களுக்கு விஜய் டிவி போடணும்னா விஜய் டிவி நம்பரை வச்சீங்கன்னா விஜய் டிவி வரும், சன் டிவி வேணா சன் டிவி வரும், இப்படி ஒவ்வொன்றும் வரும். அப்படின்னா என்ன பொருள்? நீங்க டிவி ஆன் பண்ணாட்டாலும் எல்லா டிவி சேனலுடைய அலை இயக்கம் உங்க வீட்டுல இருக்கு. நீங்க எது வேணும்னாலும் டியூன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புரியுதான்னு பாருங்க. இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா இந்த இடத்துல, நம்ம ஒரு கருத்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்மளை சுத்தி என்னெல்லாம் இருக்குன்னா விஜய் டிவி, சன் டிவி, என்னென்ன நெட்வொர்க் உண்டோ அது எல்லாமே இருக்கும். அப்ப நம்ம வீட்டுக்குள்ள ஒரு டென்சிட்டியான காந்த களம் இருக்கிறது. காந்த களம்னு அவங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒரு அலை இயக்க களம் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அலை இயக்க களம் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பழைய காலத்துல பழைய காலத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல என்ன செய்வாங்கன்னா, ஈவினிங் ஆனா பின்னாடி கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. முன்னாடி கதவை திறந்து வச்சுட்டு விளக்க கொளுத்துவாங்க. விளக்க கொளுத்தி ஒரு இந்துவாக இருந்தா ஏதாவது பாடல் பாடுவாங்க. ராம ராம பாஹிமா எங்க வீட்டுல எல்லாம் பாடுவாங்க. ராமகிருஷ்ண கோவிந்தா அப்படின்னு சொல்லி ஏதாவது விளக்கு முன்னாடி நின்று இருந்து பாடுவாங்க. விளக்க கொளுத்திட்டு பாடுவாங்க. அல்லது ஏதாவது பக்தி பாடல்கள், இல்லாட்டா ஏதாவது ஸ்தோத்திரங்கள் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. இது எல்லா மதத்திலையும் இருக்கு. அப்ப ஏன் அந்த நேரத்துல விளக்க கொளுத்திட்டு அங்க உட்கார்ந்து பக்தி சம்பந்தமான பாடல்கள் ஸ்லோகங்கள் ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல ஒரு காந்த களம் இருக்குது பாத்தீங்களா, அலை இயக்கம். நீங்க வீட்டுக்குள்ள போறீங்க, புழுக்கமா இருக்கு. ஃபேன் போட்டீங்கன்னா என்னவாகும், அந்த புழுக்கம் மாதிரி கொஞ்சம் காத்து வந்து கொஞ்சம் குளுமையாகும். அது போல நீங்க விளக்க கொளுத்தின உடனே விளக்கினுடைய தீபத்துல இருந்து ஒரு அலை வந்துட்டே இருக்கும். அது பேர் வெளிச்சம். தீபத்துல இருந்து வெளிச்சம் வந்துட்டே இருக்கும். அந்த வெளிச்சம் என்ன செய்யும், அந்த அறை அல்லது அந்த வீட்டினுடைய காந்த களத்துல ஒரு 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 கேப், அந்த கேப்ல வெப்ப சலனம்னு ஒண்ணு உருவாகும். வெப்ப சலனம் அப்படின்னு ஒண்ணு உருவாகும். வெப்ப சலனம்னா என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு மெழுகு இருக்கு, ஒரு மெழுகு, ஒரு சதுரமா ஒரு மெழுகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மெழுகுல நீங்க வந்து கேண்டில கொளுத்தி அந்த மெழுகு மேல அப்படி காமிச்சிங்கன்னா என்ன ஆகும், மெழுகு மெழுகு வந்து மெல்ட் ஆயிடும் மெல்ட் ஆயிடும். மெல்டான மெழுகுல நீங்க உங்க பேரை ஒரு குச்சியை வச்சு எழுதுனா ஈஸியா எழுதலாம். மெல்ட் ஆகுறதுக்கு முன்னாடி எழுத முடியாது. மெல்ட் அந்த மெழுகு வந்து திக்கா இருக்கும், அப்ப நீங்க ஒண்ணும் எழுத முடியாது. ஒரு கேண்டில வச்சு அந்த மெழுகுல வந்து அப்படியே காமிச்சிங்கன்னா மெழுகு மெல்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்க பேரை அப்படியே எழுதலாம். இது போல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இதை ரொம்ப கவனிங்க. வீட்டுல யார் கூடயாவது கோவப்பட்டா, யாரையாவது திட்டுனா, அல்லது சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினா நம்முடைய வீட்டினுடைய காந்த களத்துல அது பதிவாகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி அந்த மெழுகுல நம்ம எழுதுனா எழுதுமோ அது போல நம்ம என்ன பேசினாலும் நம்ம வீட்டினுடைய காந்த களத்துல அது பதிவாக இருக்கும். சில நேரம் என்ன செய்றீங்க, நீங்க உங்க கணவர் கூடயோ மனைவி கூடயோ இல்லாட்ட யார் கூடயோ வந்து கோபமா பேசுறீங்க. கோபமா பேசும்போது உங்களை அறியாம நிறைய வார்த்தைகள் வந்துடும். உங்களை அறியாம நிறைய வார்த்தைகள் வந்துடும். அது மனசுல கிடக்கிறதுன்னு ஒரு வகையில சொல்லுவாங்க. ஆழ் மனதுல கிடந்தது வெளியே வந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஆழ் மனதுலயும் கிடக்கும். வெளியே நிறைய பேர் பேசின வார்த்தைகள் பேச்சுக்கள் எல்லாம் நம்ம வீட்டினுடைய களத்துல பதிவா இருக்கும். நீங்க ஒரு கோபம் ஃப்ரீக்குவன்சில இருக்கும்போது அந்த அந்த காந்த களத்துல பதிவாயிருக்குல, அதை ஆங்கிலத்துல வந்து மேக்னட்டிக் டொமைன் சொல்லுவாங்க, காந்த புள்ளி. ஒருத்தர் பேசியிருக்காருன்னா அந்த அலை முடிஞ்சது, அந்த பேச்சு முடிஞ்சது, அந்த ஒரு புள்ளியா மாறி அங்க இருக்கும். நீங்க ஒரு கோபமா பேசுறீங்க, ஏற்கனவே கோபமா பேசினவருடைய புள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது விரிஞ்சு உங்களோட கலந்துருக்கும். இது வந்து ரேடியாலஜில எல்லாம் இருக்கு, அலை இயக்க தத்துவத்துல எல்லாம் இருக்கு. நீங்க சயின்டிபிக்கா உங்களுக்கு அலை என்னடா என்னெல்லாமோ சொல்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, முட்டு வலிக்குன்னு சொல்றீங்க, அல்ட்ரா ரெட்டு அப்படிங்கிற ஒரு லைட்டை வச்சு முட்டு வலிக்கு ஒரு ட்ரீட் பண்ணுவாங்க. பாத்துருக்கீங்க, பழைய காலத்திலே இருக்கு. ஒரு சிவப்பு கலர் லைட்டை வச்சு முட்டுல தீ கொஞ்ச நேரம் காமிப்பாங்க. அப்படின்னா அந்த சிவப்பு நிற ஆஹ் ஒளியிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் வந்து அந்த முட்டுல உள்ள பெயினை கொஞ்சம் போகும். அப்போ எல்லா இதுலயுமே அலை இயக்கம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, ஏற்கனவே பேசின பதிவு என்ன செய்யும்னா ஆஹ் நம்ம கூட சேர்ந்து நம்மளை அதிகமாக பேச வைக்கும், நம்மளை தவறான வார்த்தையெல்லாம் பயன்படுத்த வைக்கும். அப்ப நீங்க என்ன நல்லா புரிஞ்சுக்கணும், வீட்டில் தீய சொற்கள், தீய பேச்சுக்கள், தீய வார்த்தைகள் ஏதாவது சொன்னா உங்க வீட்டுல பதியும். சரியா? இப்ப பழைய காலத்துல அதெல்லாம் தெரிஞ்சு இவன் சொன்னா கேட்க மாட்டான்னு சொல்லிதான் ஆஹ் ஒரு விளக்கை கொளுத்தி விளக்கு முன்னாடி ஏதாவது பஜனை பாடல்கள்லாம் பாடுனா என்ன ஆகும்? இந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப சலனம் அந்த காந்த களத்தை மெல்ட் பண்ணிடும். ஏற்கனவே மேக்னெட்டிக் டொமைன் இருக்கா, அதெல்லாம் மெல்ட் ஆயிரும். இப்ப புதுசா படிக்கிற பாட்டு அதுல பதியும். நான் சொல்றது புரியுதா? ஒரு வேக்ஸ் போர்டு இருக்கு, அந்த வேக்ஸ் போர்டுல வந்து தவறான ஒரு வார்த்தை எழுதியிருக்கு. நீங்க வெப்பத்தை கேண்டில வச்சு இப்படி காமிச்சீங்கன்னா அந்த வேக்ஸ் மெல்ட் ஆகி தவறான வார்த்தை அழிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் ஒரு குச்சியை வச்சு நீங்க வாழ்க வளமுடன் எழுதுனா அதுல வாழ்க வளமுடன். அது போல நம்முடைய வீட்டுல நம்முடைய எண்ணம், சொல், செயல், பேச்சுக்களின் அடிப்படையில காந்த களத்துல தீயவைகள் உருவாகும். ஆகவே நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது. அப்படி தீயவைகள் உருவாகாட்டாலும் நல்லவைகளை நிரப்பணும் அப்படின்னு சொன்னா நீங்க உங்க வீட்டை எப்பொழுதும் கொஞ்சம் தூய்மையா வைக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு வீட்டை வந்து குப்பையாக்காம துணியை அங்கங்க போடுறது. அஹ் எல்லா வீட்லயும் எப்படி இருக்கும்னா சோஃபா இருக்கும், சோஃபால ஏதாவது ட்ரெஸ் கிடக்கும். சில வீட்டுல வந்து எக்ஸசைஸ் மெஷின் இருக்கும், அதுல வந்து இன்னர் வேர்லாம் காய போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கிரைண்டர்னு ஒண்ணு இருந்ததுன்னா அது மேல நிறைய இந்த ஜவுளி கடை பை கிடக்கும். என்ன ஆஹ் எல்லா கிச்சன்ல பாத்தீங்கன்னா எதுவுமே ஒரு ஒழுங்கமைப்புல எல்லாம் ஒரே பாக்ஸ்ல அப்படிலாம் அதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பேர் தான் செய்வாங்க. மித்த எயிட்டி பர்சன்ட் நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பா துணி அங்கங்க கிடக்கும், பெட்ல கிடக்கும், பெட்டு கீழே கிடக்கும், கொடியில போட்டிருப்பாங்க. ஒரு வாரம் கழிச்சு எடுப்பாங்க. அது துவைச்ச துவைச்ச துணியா துவைக்காத துணியா அப்படிலாம் தெரியாது. இதெல்லாம் வெளிப்புற ஆஹ் ஒரு டிஸ்டர்பிங் ஏரியா ஆஃப் ஹவுஸ். இது இந்த ஒழுங்கமைப்புல இல்லாம இருக்கும் சில வீடு. இன்னொன்னு வந்து நம்ம வார்த்தை அடிக்கடி கணவன் மனைவி சண்டை போடுறது, பிள்ளைங்களை திட்டுறது, இல்லாட்டா க வீட்டுல உள்ளவங்க உட்காந்துட்டு அடுத்தவங்களை பத்தி பேசுறது, இது எல்லாமே நம்ம வீட்டுல பதியும். இப்படி எல்லாம் செய்யாம இருக்கணும். செய்யாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒண்ணு பக்தி மார்க்கத்தின் அடிப்படையில டெய்லி ஈவினிங் கொஞ்சம் விளக்க கொளுத்தி அந்த வீட்டுக்குள்ள வெப்ப சலனத்தை ஏற்படுத்தி நல்ல வாசனை உடைய பத்தி எல்லாம் கொளுத்தி வைக்கணும். இதெல்லாம் பழைய காலத்துல வந்து ஒரு மூட நம்பிக்கைக்காக செய்யல, நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட சொன்னா கேட்க மாட்டோம்னு சொல்லிதான் சாமியை முன்னிறுத்தி இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்புறம் நீங்க இன்னொன்னு சர்வவசிய தனாகர்சன சங்கல்பம் இப்ப நடக்குது, எல்லாரும் வீட்டுல பண்றாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, தீபத்தை கொளுத்தி அதுல நெய் ஊத்துனா, மண்ணெண்ணெய் ஊத்துனீங்கன்னா கண்ணு கரிக்கும், நெய் ஊத்துனா அந்த காந்த களமே வந்து சிறப்புடையதா மாறும். அப்ப அந்த வெப்பசலனம் நடக்கிற இடத்துல நல்ல வாசனை உள்ள மலர்களை பயன்படுத்த சொல்றாங்க. அப்ப நீங்க ஒரு மந்திரம் சொல்றீங்க, இந்த மந்திரத்தை அந்த வாசனை உள்ள மலர்ல இருந்து அந்த வாசனை வெளியேறுது பாருங்க, அந்த வாசனை அந்த மந்திரத்தை கேரி ஓவர் பண்ணிட்டே போகும், கேரி ஓவர் பண்ணிட்டு போகும். முதல்ல விளக்க கொளுத்துறீங்க, வெப்ப சலனம் ஏற்பட்டு அந்த காந்த களம் மெல்ட் ஆயிருது. அதுக்கப்புறம் நீங்க மந்திரம் சொல்றீங்க, அந்த மந்திரத்தை அந்த வாசனை இருக்கு பாத்தீங்களா, பூவுல உள்ள வாசனை, அது கேரி ஓவர் பண்ணி வீட்டுல எவ்வளவு தூரம் வாசனை இருக்கோ அவ்வளவு தூரம் கொண்டு போகும். ஒரு நல்ல கெமிக்கல் கலக்காத ஒரு பத்தியை கொடுத்தீங்கன்னா அந்த வாசனை அந்த மந்திர ஒலியை கொண்டு போகும். நீங்க இனிமையாக, ஒரு பதட்டத்தோட இல்லாம கொஞ்சம் இனிமையாக அந்த மந்திரம் சொல்ல சொன்னா உங்களுடைய ஒலி அலை இந்த அறை முழுவதும் பரவும். அதுக்காண்டி டெய்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பஜனை பண்ணணும்னு சொல்லல. தவறான பேச்சுக்கள், தவறான வார்த்தைகள், தவறான வாக்கியங்கள் எதுவுமே வீட்டுல பயன்படுத்தாதீங்க. முடிஞ்சா இந்த மாதிரி பக்தி கலந்து அறிவோட சில விஷயத்த செய்யுங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, ஒரு இடத்த வீட்டுல செலக்ட் பண்ணி தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணீங்கன்னா உங்க மனதுல இருந்து அமைதி அலை ரொம்ப போகும். அமைதி அலை எல்லாவற்றை விட சிறந்தது, இந்த வாசனைகளை விட எல்லாம் சிறந்தது அமைதி தன்மையான அலை தான். இந்த அலை வந்து வீடு முழுக்க நிறையும் போது அது ரொம்ப அந்த மேக்னெட்டிக் டொமைனை வந்து தூய்மையாக்கு. அப்போ வீடுன்னா என்னன்னா, நாலு சுவர் இல்ல, நாலு சுவருக்குள்ள ஒரு காந்த களம் இருக்கிறது. அந்த காந்த களத்துல நீங்க எதை விதைக்கீங்களோ அதை தான் திருப்பி பெறுவீர்கள். நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ உங்க மனைவிட்ட அன்பா பேசுங்க. கணவன் மேல விருப்பம் இருக்கோ இல்லையோ அன்பா பேசுங்க. குழந்தைங்க என்ன சொன்னாலும் அப்படியம்மா ஓகேம்மான்னு ஒரு நீங்க உங்களை வந்து நல்லா ஆக்கி, ஒரு டிராமா தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அந்த உண்மையை நீங்க தெரிய வருவீங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த காந்த களத்தின் அடி இந்த வாஸ்துன்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அதுவும் பழைய காலத்துல உள்ள ஒரு சயின்ஸ் தான். அது சிலவங்க அது மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அதை சரியா சொல்ற நபர்கள் இல்லாதனால அது தவறாக புரிந்து கொள்ளப்படுது. வாஸ்துங்கிறது க பழைய காலத்துல மயன் ஒருத்தர் இருந்தான். மயன் ஒரு பெரிய சிற்பி இருந்தான். அந்த சிற்பி தான் இந்த எப்படி வீடை கட்டுனா நமக்கு வெளிச்சம் கிடைக்கும், எப்படி வீடு கட்டினா காத்து நன்றாக வரும், எந்த கார்னர் ஓப்பன் பண்ணா எனர்ஜி நிறைய வரும் அப்படின்னு பஞ்சபூதங்களுடைய சக்தி நமக்கு நிறைய வருவதற்கு ஆஹ் அந்த வீட்டினுடைய காந்த களத்தை சரி செய்வதற்கு தான் அந்த வாஸ்துன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அது எப்படிங்கிற லைட்டா நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நம்முடைய பூமி வந்து இருபத்தி மூணு டிகிரி வடக்கு பக்கம் சாஞ்சி சுத்துது. நீங்க ஸ்கூல்ல குளோப் பார்த்தா தெரியும், இப்படி வளைஞ்ச இதுலதான் பூமி வச்சிருப்பாங்க, குளோப் சுத்திட்டே இருக்கும். அப்ப பூமி வந்து வட துருவத்தில் இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சி சுத்துது. அப்ப வட துருவத்துல எனர்ஜி ஜாஸ்தி இருக்கு. அப்போ நீங்க உங்க வீட்டை ஒரு ஒரு வீ பூமி இருக்குது. அந்த பூமியில உங்களுக்கு நல்லா தெரியும், பூமியில காந்தம் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிறது ஜீவகாந்தம், பூமியில இருக்கிறது பூமி காந்தம், இந்த வானத்துல இருக்கிறது வான் காந்தம். இந்த மூணு காந்தமும் இயற்கை விதியின்படி சரியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பூமியில நம்ம ஒரு வீடு கட்டும்போது அந்த பூமி காந்தம், வான் காந்தம், நம்ம உடல்ல உள்ள ஜீவகாந்தம் மூணுக்கும் இணைப்பா இருக்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படுத்துவதற்கு பேர் தான் வாஸ்து. வஸ்துனா லேண்டுன்னு அர்த்தம், வாஸ்துனா முறைப்படி செய்வது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அதுக்காண்டி நீங்க வாஸ்தெல்லாம் பார்த்து வீடெல்லாம் திருப்பிட வேண்டாம், அதை சொல்றேன். ஆஹ் அந்த வாஸ்து அடிப்படையில காந்த களத்தை தான் மெயினா வைக்கிறாங்க. அதையும் அந்த காலத்துல புரிய வைக்க முடியாதனால வாஸ்து புருஷன் ஒருத்தர் படுத்திருக்காரு, அவரு செவ்வாய்க்கிழமை படுப்பாரு, புதன்கிழமை படுப்பாரு, கதையெல்லாம் சொல்லுவாங்க. பட் நீங்க வடக்கு வாசல் அல்லது கிழக்கு வாசல் ஓப்பனா இருந்ததுன்னா காலையில சன்லைட்டும் எனர்ஜியும் உங்களுக்கு வரும். பகவத்கீதையிலே இந்த வார்த்தை இருக்கு, நீ உன்னுடைய வீட்டின் வாசலை திறப்பதற்காக சூரியன் காத்து நிற்கிறான் உன்னுடைய வாசலில் அப்படின்னா இயற்கை நமக்கு உதவி செய்யறதுக்கு கரெக்டா இருக்கு, ரெடியா இருக்கு, நம்ம பயன்படுத்தணும். அப்ப நம்ம வீட்டை எப்படி வச்சுக்கிறது? நார்த்து பகுதி கொஞ்சம் ஓப்பனா இருந்தா நல்லது, அதாவது காந்தம் நல்லா நம்ம வீட்டுல ஃபில்லப் ஆகும். ஆஹ் கிழக்கு ஓப்பனா இருந்தா சன்லைட் வர்றதுனால வீட்டுல ஹைஜீனிக் மெயின்டைன் பண்ணப்படும். மேற்கு பக்கம்லாம் கொஞ்சம் க்ளோஸா இருந்தா அந்த மழை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்ம கொஞ்சம் காக்கப்படுவோம். இப்படிலாம் இருக்கு. அப்போ நம்ம உடம்புல இருக்கிறது பேரு ஜீவகாந்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்புல உயிர் இருக்கு, அந்த உயிர்ல இருந்து வெளியேறக்கூடிய சக்திக்கு பேரு ஜீவகாந்தம்னு பேரு. அதே நேரத்துல பூமியில இருந்து வெளியேறக்கூடிய காந்தத்துக்கு பேரு பூமி காந்தம் பேரு. இப்ப நானும் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சை கடத்துறது வான்காந்தம். இது எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள இருக்கு. வீடுன்னா என்னன்னா ஒரு ஸ்பேஸ் தான் வீடு. உங்க வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னா வானம் தான் வீடா இருக்கு. நாலு செவரை கட்டிட்டு நம்ம அதை வீடுங்கோம். உண்மையிலேயே வீடு ஒரு ஸ்பேஸ். ஸ்பேஸை தான் கட்டியிருக்கோம் நம்ம. அதாவது வெளியே தான் நம்ம வீடா கட்டியிருக்கோம், நம்ம வெளிக்குள்ளதான் இருக்கோங்கிற ஒரு உண்மையை லைட்டா புரிஞ்சுக்கணும். நீங்க எங்க இருக்கீங்க? வீடுலதான் இருக்கீங்க. அதனாலதான் திருவள்ளுவர் கூட அறம் பொருள் இன்பம் வீடு பேருன்னு ஒண்ணு சொல்லியிருந்தார். வீடு பேரு, வீடு பேருன்னா அந்த வெளி, சுத்த வெளி, அததான் அந்த இதுல மனம் லயிக்கிறது பேரு வீடு பேரு. அப்ப நம்ம வீடு என்னது? அதுவும் சுத்த வெளி தான். சுத்த வெளிக்கு நாலு செவுரு வச்சுட்டு நம்ம வீடுன்றோம். அப்ப சுத்தவெளி என்பது சக்தி நிறைந்தது என்பது போல நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற வெளியும் காந்த களம் நிறைந்தது, விண் துகள்கள் நிறைந்தது, எல்லா சக்தியும் பிரபஞ்சத்துல எந்த சக்தியெல்லாம் இருக்கோ அதுவும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கு.
நம்ம எண்ணம் சொல் செயலால் அதை பொல்யூட் பண்ணாம இருக்கணும். ஆகவே நம்முடைய வீட்டின் காந்த களம் அல்லது வீட்டினுடைய வெளி தூய்மையாகவே இருக்கிறது. அதை மேலும் பொல்யூட் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்முடைய செயலை வந்து சரி செய்யறது தான் ரொம்ப முக்கியம். குறிப்பா நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது, டெய்லி நம்ம வீட்டுல ஏதாவது பேசிட்டு தான் இருப்போம். டெய்லி நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த, அதாவது விளக்கு கொளுத்துறதுங்கிறது மட்டும் இல்லை, நல்லா மகிழ்ச்சியா இருந்தாலே வீட்டுல அலை இயக்கம் நல்லா இருக்கும். நல்ல கணவனும் மனைவி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒத்திசைவான மனோநிலை இருந்தாலே நல்லா இருக்கும். சில நேரம் வந்து வீட்டினுடைய காந்தகளம் ரொம்ப மோசம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னா ஆஹ் உடல் நோய் வரலாம், அல்லது அடிக்கடி உறவுகள் ரீதியான பிரச்சனை வரலாம், பொருளாதாரம் வந்து குறைந்து போகிற அளவுக்கு சில பிரச்சனைகள் வரலாம், அல்லது நட்புல விரிசல் ஏற்படலாம். இதெல்லாம் அந்த காந்தக்களம் சரியாக அமையாதனால ஏற்படக்கூடிய அலை இயக்கம் அப்படிங்கிறது. ஆகவே வீடு என்பது ஒரு மொத்தத்துல அப்படி இப்படி இல்லாட்டாலும் வீட்டை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். வீட்டுல நம்ம பேசுறது நல்ல விதங்களை பேச வேணும், நல்லதை நாடி நம்ம எல்லாம் செய்யணும். யாராவது நமக்கு பிடிக்காதவங்க வந்தா கூட நம்ம மகிழ்ச்சியோடு அவங்கள உபசரிக்கணும். இப்படி நம்ம வீட்டுக்குள்ள நம்முடைய எண்ணம் பொல்யூஷன் ஆகாம இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி செஞ்சாலே உங்க வீட்டினுடைய காந்த களம் வந்து சிறப்பாயிடும். சரியா? ஆஹ் இது வந்து எப்படி நம்ம வந்து தவறான உணவு சாப்பிட்டா வயிறு சரியில்லாம போயிடும், ஆஹ் குளிர் நேரத்துல ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கோல்டு பிடிக்கும். அது போல இது ஒரு வீடு, இதையும் ஒரு ஆலயம் சொல்றாங்க, உடலை ஒரு ஆலயம் சொல்றாங்க, வீடும் ஒரு ஆலயம் மாதிரிதான். அந்த அது ஆலயத்தை எப்படி தூய்மையா வைத்துக்கணும். கோவில்ல போனா அசிங்கமா பேசுவோமா? பேச மாட்டோம். அது போல வீட்டுக்கு வீ- நம்ம வீடு தான் நமக்கு கோவில், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் தான் நமக்கு தெய்வம் அப்படின்னு மன நினைச்சிடுங்க. ஆஹ் யாராவது உங்க ஃப்ரெண்டு யாராவது உங்க வீட்டுக்கு வந்தா உங்க வீட்டுக்கு வந்துட்டு போனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வீட்டை ஒரு கலை நயத்தோட கொஞ்சம் நீட்டா, அதிக பொருட்கள் இல்லாம தேவையான பொருட்கள் மட்டும் வச்சு, எவ்வளவுக்கு எவ்வளவு வீட்டுல ஸ்பேஸ் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு வீடு நல்லா இருக்கும். தேவையான பொருட்கள் போதும், தேவைக்கு அதிகமான பொருட்கள் தேவையில்லை. தேவையான துணிமணிகள் போதும், அதுக்கு அதிகமா நமக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு லிமிட்டோட அந்த வீட்டை வந்து ஒரு தூய்மையாக, ஒரு ஒரு ஒளி மிகுந்த வீடாக ஆஹ் வைத்திருக்கிறது நம்ம பொறுப்புல இருக்கு. அப்படி இருந்தா உங்களுக்கே உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறது நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதை நீங்க பண்ணி பாருங்க.